ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு ஒரு லட்ச ரூபா முதலீட்டில் அதிக போட்டி இல்லாத, அதே நேரத்தில் உலகத்தில் அதிக நாட்டில் தேவை இருக்கக்கூடிய சுமார் ஒரு பதினஞ்சு பொருட்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட். ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து ஆன்லைன் மூலியமாக இறக்குமதியாளர் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்ற வகுப்பு நடைபெற இருக்குது. இதை பற்றி மேலும் தெரிஞ்சுக்கணும் அல்லது இந்த கிளாஸில் என்ரோல் ஆகணும் அப்படின்னா பிஐ, அதாவது buyer identification அப்படின்னு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் கொடுங்க. முதல் ப்ராடக்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஆர்கானிக் ஸ்பைசஸ். இந்த ஆர்கானிக் ஸ்பைசஸ் அப்படின்னா ஹோல் ஸ்பைஸ் கிடையாது, பவுடர், மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, சீரகப்பொடி, இது மாதிரி ஆர்கானிக்காக இந்த பொருட்களை வந்து சின்ன சின்ன பேக்கெட்டாக போட்டு ஐம்பது கிராம் நூறு கிராம் பேக்கெட் போட்டு ஒரு பிராண்ட் போட்டு நாம் ஏற்றுமதி பண்ணலாம். இந்த மிளகாய் அப்படிங்கும்போது நாம் பல்வேறு இடங்களில் கிடைக்கக்கூடிய ஸ்பெஷல் மிளகாய், குறிப்பாக காஷ்மீரி மிளகாய் மாதிரியான பல்வேறு மிளகாய், அதுவும் ஆர்கானிக்காக நமக்கு கிடைச்சது அப்படின்னா டெஃபினட்டாக அது வந்து ஒரு பெரிய வாய்ப்பாக இருக்கும். அதுக்கடுத்து டீஹைட்ரேட்டட் ஃபுட்ஸ், குறிப்பாக காய்கறிகள் மற்றும் பழங்கள், உலர்ந்த காய்கறிகள் மற்றும் உலர்ந்த பழங்கள். இதை வந்து சிப்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, ஃப்ளேக்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி பல்வேறு பெயர்களில் பவுடர் ஃபார்ம் கூட நம்ம கொடுக்கலாம். ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு ஆப்டாக இருக்கக்கூடியது வெங்காயம், பூண்டு, இதுக்கெலாம் வந்து நல்ல வரவேற்பு இருக்குது. ஸோ ட்ரைடு, டீஹைட்ரேட்டட், ஃப்ளேக் அல்லது பவுடர், இந்த மாதிரி ஃபார்மில் நாம் இந்த பொருட்களை ஏற்றுமதி பண்ணலாம். அதுக்கடுத்து சிறுதானிய உணவுகள், அதாவது ரெடி டு ஈட், கம்பு, ராகியிலிருந்து செஞ்ச பிஸ்கட் மற்றும் நூடுல்ஸ். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஹெர்பல் டீ, குறிப்பாக துளசி, செம்பருத்தி, ஜிஞ்சர் மாதிரி பொருட்கள் கலந்த டீ எல்லாம் வந்து மசாலா டீ எல்லாம் வந்து நாம் ஏற்றுமதி பண்ணலாம். நான் சொன்ன எல்லாத்துக்குமே வந்து உங்களுக்கு பிராண்டிங் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இது எல்லாமே உணவுப் பொருள், ஸோ அதை ம மனசில் வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நீம் ஆயில் மற்றும் நீம் சார்ந்த பொருட்கள், இதுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல வெளிநாட்டில் வாய்ப்பு இருக்குது. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா அந்த நீம் ஆயிலெலாம் வந்து ஒரு லட்ச ரூபா முதலீடே வந்து அதிகம் தான். ஸோ அதை விட கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட்டில் பண்ணலாம். அதே நேரத்தில் இந்த இடத்துல ஒன்று சொல்லிடுறேன், எல்லாமே வந்து ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்குள்ளே வராது. சில நேரங்களில் சில பொருட்களுக்கு ஒரு லட்ச ரூபாய் தாண்டி, அதாவது ஒரு ஒன்றே கால் லட்சம் இல்லை ஒன்றரை லட்சம் வரைக்கும் கூட முதலீடு தேவைப்படலாம். ஸோ ஜஸ்ட்டு ஒரு ஒரு ரஃப் ஐடியாவுக்கு நான் ஒன் லேக் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஈகோ ஃப்ரெண்ட்லி ப்ராடக்ட், குறிப்பாக ஜூட் பேக். இந்த மாதிரி ஜூட் பேக்கில் வந்து உலக அளவில் பிளாஸ்டிக்கை தடை பண்ணுறதுனால இதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது. இந்த ஜூட் பேக்கை ஒரு பிளைன் ஜூட் பேக்காக பண்ணாமல் ஒரு டிசைனர் ஜூட் பேக்காக பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் சொல்கிறது தான் விலை. இன்றைக்கி பார்த்தோன்னா பெரும்பாலும் இந்த ஜூட் பேக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா அப்படியே பிளைனாக இருக்குது, பிளாங்காக இருக்குது, பார்க்குறதுக்கு அதில் ஒரு எந்த ஒரு அட்ராக்ஷனுமே இல்லை. ஆனால் பிளாஸ்டிக்கில் பாருங்கள், நல்ல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான அட்ராக்ஷன், பிரிண்ட்டு, நிறைய கலர்ஸ் அந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஏதோ ஒரு வேல்யூ அடிஷன் அந்த பேக்கில் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு நமக்கு நல்ல ஏற்றுமதி வாய்ப்பு இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா டெரக்கோட்டா ஆபரணங்கள், அதாவது டெரக்கோட்டா ஜுவல்லரின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஆபரணங்கள், களிமண்ணால் செய்யப்பட்ட பாரம்பரிய நகைகள், இந்த மாதிரி பார்க்குறதுக்கு அட்ராக்டிவாக இருக்கக்கூடிய இந்த டெரக்கோட்டா ஆபரணங்கள் வந்து பெரிய அளவில் ஏற்றுமதி வாய்ப்பு இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தோல் பை மற்றும் வேலட், இதுவும் அந்த ஜூட் பேக் மாதிரி தான். ஸோ இந்த லெதர் ஹேண்ட்பேக்கு, லெதர் வேலெட்டு, இந்த மாதிரி பொருட்கள்லாம் வந்து ஜஸ்ட் அப்படியே நம்ம ரஃப்பாக ஏற்றுமதி பண்ணாமல் அதை வந்து ஏதாவது ஒரு வேல்யூ அடிஷன் பண்ணணும். பார்க்குறதுக்கு அட்ராக்டிவாக இருக்க மாதிரி அந்த பெல்ட்டில் அல்லது அந்த அந்த லெதர் பேக்கில் அந்த ஹேண்டிலில் அல்லது அந்த அந்த ஹேண்டிலும் பேக்கும் ஜாயின் ஆகிற இடத்துல அந்த எஸ்எஸ்ல ஒரு ரிங் மாதிரி கொடுப்பாங்க இல்லைங்களா, அதில் ஒரு வேல்யூ அடிஷன். ஸோ ஏதோ ஒரு அட்ராக்டிவாக ஒன்று இருக்கணும். ஸோ அது இல்லாட்டா அட்லீஸ்ட் பேக்கிங்லேயாவது ஒரு நல்ல அட்ராக்டிவாக பண்ணோம் அப்படின்னா அது அதை வந்து நம்ம நல்ல விலைக்கு விற் விற்பனை பண்ண முடியும். கஸ்டமருக்கும் அதை பார்க்கும்போது ஒரு ஆர்வம் உண்டாகும். சும்மா ப்ளைனாக வந்து அப்படியே மள மளன்னு அடித்து அதை அப்படியே ஒரு கவரில் போட்டு ஏற்றுமதி பண்ணுறதெல்லாம் வந்து வேலைக்காகாது. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எம்ப்ராய்டரி செய்யப்பட்ட துணிகள், இதை ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைக்கி வந்து அந்த சோஃபா கவர், வெளிநாட்டில் கவுச் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அப்புறம் ஸ்க்ரீன், பில்லோ கவர், இதெல்லாம் வந்து நம்ம ப்ளைனாக பண்ணாமல் கையில் எம்ப்ராய்டரி பண்ணி நாம் ஏற்றுமதி பண்ணோம் அப்படின்னா குவான்டிட்டி ரொம்ப கம்மியாக தான் ஏற்றுமதி பண்ணுவோம். கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் தான் இன்வெஸ்ட்மெண்ட்டே வரும். ஒரு லட்சம்லாம் இதுக்கு தேவையே இல்லை. ஆனால் இதை நாம் நூறு சதவீதம் நூற்றம்பது சதவீதம் லாபத்துக்கு ஏற்றுமதி பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி யூனிக்கான ஹேண்ட் எம்ப்ராய்டரி போட்ட பல்வேறு பொருட்களை நாம் ஏற்றுமதி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா எசென்ஷியல் ஆயில், இதை பற்றி முன்னாடி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். ஸோ லாவெண்டர் ஆயில், இந்த அதுக்கப்புறம் சாண்டல் ஆயில், அதுக்கடுத்து ரோஸ் ஆயில், இந்த மாதிரி ஆயிலெலாம் வந்து சின்ன சின்ன பாட்டில் அஞ்சு எம்எல் பத்து எம்எல் அந்த மாதிரி குவான்டிட்டியில் விற்பனை ஆகும். ஜஸ்ட் நீங்கள் வந்து அமே அமேசான் டாட் காம் மாதிரியான தளங்களில், வால்மார்ட் தளங்களில் போய் இந்த மாதிரி ப்ராடக்ட்டை பாருங்கள், என்ன விலைக்கு விற்கிறாங்க அப்படின்றத பாருங்கள். நம்ம ஊரில் இந்த மாதிரி ப்ராடக்ட்டை ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு ஹோல்சேலில் என்ன விலைக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஜஸ்ட்டு உங்கள் மேனுஃபேக்சரிங் நாலேஜ் இருந்ததுன்னா தயார் பண்ணுறதுக்கு, உற்பத்தி பண்ணுறதுக்கு எவ்வளோ செலவாகும்னு கால்குலேட் பண்ணி பாருங்கள். அப்பவுமே உங்களுக்கு எவ்வளவு மடங்கு லாபம் கிடைக்கும் அப்படின்றது வந்து உங்களுக்கு கண்ணு முன்னாடி தெரியும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆயுர்வேதிக் சோப். ஸோ சில ஆயுர்வேதிக் சோப்லாம் வந்து ஒரு ஒரு லட்ச ரூபா இன்வெஸ்ட்மெண்ட்டில் பண்ண முடியாது, அதை விட கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாகும். ஸோ அந்த மாதிரி ரசாயனம் இல்லாத மூலிகை சோப்பு, இந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் நாம் பிராண்டு போட்டு ஏற்றுமதி பண்ணலாம். அதுக்கடுத்து டீஹைட்ரேட்டடு மருத்துவ மூலிகைகள், உலர வைக்கப்பட்ட இந்த மெடிசினல் பிளான்ட்ஸ் அல்லது மெடிசினல் ஹெர்பல் பிளான்ட்ஸ், அதெல்லாம் நிலவேம்பு, நெல்லிக்காய் மாதிரி பல்வேறு பொருட்கள், இதெல்லாம் ரொம்ப கம்மி. ஒரு நான் சொன்ன மாதிரி இப்போ ஒரு பத்தாயிரம் ரூபா தான் ஆர்டரே, அவ்வளோதான் வரும். ஸோ அந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா ப்ராஃபிட் ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா நூறு சதவீதம் நூற்றம்பது சதவீதம் ரொம்ப சாதாரணமாக பண்ணுவோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இமிடேஷன் ஜுவல்லரி. இமிடேஷன் ஜுவல்லரி இன்றைக்கி நிறைய பேர் பண்ணுறாங்க. அதனால் காம்படிஷன் அதிகமாகி போச்சு. இருந்தால் கூட டிசைன் நல்லா இருந்தது அப்படின்னா நாம் ஒரு நல்ல விலை வைக்கலாம். ஸோ கொஞ்சம் க்ரியேட்டிவாக யோசிக்கணும். கொஞ்சம் ஆன்லைன்லலாம் பார்த்து நிறைய டிசைன்ஸ் எல்லாம் பார்த்து ஒரு ஐடியா பண்ணி கம்பைண்டாக ஒரு ரெண்டு மூணு டிசைனை கம்பைண்டாக பண்ணி ஒரு ஒரு அருமையான ஒரு டிசைன் கொண்டு வந்தோம் அப்படின்னா டெஃபினட்டாக இதுக்கு வந்து மிடில் ஈஸ்டில் நல்ல வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் யூரோப்லேயும் நல்ல வாய்ப்பு. அதுக்கடுத்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா சென்டட் கேண்டில்ஸ். இது பெரும்பாலும் நல்ல நறுமணம் இருந்தது அப்படின்னா டெஃபினட்டாக நல்ல ப்ராஃபிட்டோ வச்சு இந்த ப்ராடக்டை வந்து ஏற்றுமதி பண்ணலாம். குறிப்பாக வெளிநாடுகளில் டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு விற்கிறத விட இந்த ஸ்பா மாதிரி ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் மாதிரி ஃபோக்கஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும். டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் பண்ணோம் அப்படின்னா அவங்க ஒரு ப்ராஃபிட் வைக்கணும் இல்லையா? ஸோ அதனால உங்கள்கிட்ட ரேட்டை கொஞ்சம் அடித்து பேசுவாங்க. ஸோ எண்ட் யூஸரை வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு செயின் ஆஃப் ஹோட்டல்ஸ் இருக்குது, செயின் ஆஃப் ஸ்பாஸ் இருக்குது. ஸோ அவங்கள காண்டாக்ட் பண்ணோன்னா அவங்க கொஞ்சம் பல்காக வாங்குவாங்க. பல்க்குன்னா என்ன, டன் கணக்கிலலாம் வாங்க மாட்டாங்க. அதை நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டே ஒரு ஒரு லட்சம் தானே வச்சுருக்கோம். ஸோ அதுக்குள்ளே வர மாதிரி வாங்குவாங்க. ஸோ அது நமக்கு ரெகுலராக போயிட்டுருக்கும். ஒரு மாதம் ஒருக்கையோ மாதம் ரெண்டு தடவையோ ஷிப்மெண்ட் வந்து போயிட்டுருக்கோம். ஸோ இந்த மாதிரி ப்ராடக்ட்டில் ஏதாவது ஒன்றை கன்சிடர் பண்ணுங்க போதும். நான் இத்தனை சொல்லியிருக்கேன். ஏதாவது ஒன்றை கன்சிடர் பண்ணி டெஃபினட்டாக இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எக்ஸ்போர்ட் பண்ணியே தீர்வேன் அப்படின்ற ஒரு முடிவோட முயற்சி எடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிட்டும்.